வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரியஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் இப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 30 நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது. பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து 12 மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே 2 பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் 15 நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது 15 நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். நான் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
October மாதம் 15 முதல் 30 தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களை கொஞ்சம் வினோதமான மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். காரணம், இவங்க வந்து கொஞ்சம் யதார்த்த வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டவங்களாக இருப்பாங்க. ஒரு சராசரியான வாழ்க்கை நிலையிலிருந்து பார்க்கும்பொழுது இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ஆப்போசிட்டாக தான் இருக்கும். அதே போல் தனிப்பட்ட முறையில் இவங்களுடைய சிந்தனை ஆற்றல் செயல்திறன்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆப்போசிட்டாக தான் இருக்கும் இந்த யதார்த்த வாழ்க்கையிலிருந்து ஒப்பிடும்பொழுது. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க முழுக்க முழுக்க அனுபவசாலிகள். பட் வாழ்க்கையில் அனுபவம் அப்படிங்கிறது சும்மா கிடைக்காது. ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஒரு முழுமையான அனுபவசாலியாக மாறணும் அப்படின்னா அவங்க வாழ்க்கை முழுவதும் அந்த அளவுக்கு அவங்க கஷ்ட நஷ்டங்களை அதிகம் பார்த்துருக்கணும். அந்த மாதிரி வாழ்வின் உலக அனுபவங்களை பெறுவதற்காகவே பிறப்பெடுக்கக்கூடியவங்க இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க. ஸோ இவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இவங்களோட வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா எதுவுமே எடுத்தோம் கவுத்தோம்னாலும் சுலபமாலாம் கிடைக்காது. ஒவ்வொரு விஷயங்களையுமே பார்த்திங்கன்னா அவங்க கஷ்டப்பட்டு தான் அதை அச்சீவ் பண்ணியிருப்பாங்க.
பட் ஒரு கதவை அடைச்சது அப்படின்னா இன்னொரு கதவு திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்களுடைய யதார்த்த வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய கஷ்ட நஷ்டங்களால் நிரம்பி இருந்தாலும் கூட அதை எல்லாத்தையுமே தாங்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு முழுமையான. உண்மையை சொல்ல போனால் இவங்க சக்தி படைத்தவங்க தான். அனைத்து விஷயங்கள்லையுமே பலம் பொருந்தியவங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த அனுமாருடைய பலம் அனுமாருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறது இவங்களுக்கே தெரியாது. பட் ஒன்ஸ் அதை இவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்களால் சாதிக்க முடியாத விஷயங்களே கிடையாதுன்னு சொல்லலாம். உண்மையை சொல்ல போனால் உலகத்தையே மாற்றக்கூடிய திறன் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதனால தான் இவங்க ஏதாவது அந்த மாதிரி செஞ்சிருவாங்களோன்னு பயந்து இயற்கையே பார்த்தீங்கன்னா இவங்களை தட்டி தட்டி உட்கார வச்சுக்கிட்டே இருக்கும். ஆனாலும் இவங்க திரும்ப திரும்ப வந்து வந்து எதையாச்சும் ஒன்று மாற்றணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ கிளியராக சொல்லணும்னா இவங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறத இவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை சரியான வகையில் பிரயோகிச்சாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவில் பாராட்டக்கூடிய வகையில் பேரும் புகழோடு அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பட் இங்கே வாய்ப்புகள்னு ஏன் சொல்கிறேன்னா இதை அவங்க புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சுய ஜாதகத்தில் கிரகங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் அந்த விஷயங்களை புரிஞ்சுப்பாங்க. பட் அதுவே கிரகங்கள் சாதகம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அவங்களுக்கு குறித்தான அந்த ரொட்டீன் லைஃபுக்குள்ளே தான் இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு கஷ்ட நஷ்டங்களோடு இருக்கும். அப்புறம் அந்த விஷயங்களை எப்படியோ கடைத்தேறி மேலே வருவாங்க. அப்புறம் கொஞ்சம் நாளைக்கு நல்லா இருப்பாங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்து கஷ்ட நஷ்டங்கள் அதிகமாகும். திரும்பவும் அதையும் சரி பண்ணி அவங்க மேலே இப்படியே அதை செஞ்சு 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 வாழ்க்கையில் பலவித அனுபவங்களை பெற்றிருப்பாங்க. மற்றவர்களுக்கு உதாரண புருஷர்களாக திகழ்வாங்க. நார்மலாகவே இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து போகக்கூடிய தன்மை அதிகம் தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களோடு ஏற்படக்கூடிய போட்டி, பொறாமைகள், விரோதங்கள் போன்ற விஷயங்கள்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா இவங்க வந்து யார்கிட்டாவது எதிர்க்கு எதிராக நிற்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே வெற்றி தோல்வி அப்படிங்கிறதை காட்டிலும் பாதிப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட மகாபாரத யுத்தம் மாதிரி தான். ஜெயித்தாலும், அதாவது இரு தரப்புலையுமே யார் ஜெயித்தாலும் அதுக்கு பிறகு அங்கே வெற்றியை கொண்டாடுவதற்கு யார் இருப்பா அப்படிங்கிற கேள்வி ரெண்டு தரப்பினுடைய முடிவில் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த எதிரும் புதிருமான விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது பாதிப்புகள் அப்படின்னு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இவங்க காம்ப்ரமைஸாக இருக்கிறது இவங்களுக்கும் நல்லது, இவங்களுடைய வாழ்க்கைக்கும் நல்லது, இவங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது.
அதே போல் இவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போகவும் கூடாது. உண்மையை சொல்லணும்னா சரி தவறு, வெற்றி தோல்வி அப்படிங்கிற மாதிரி அந்த ரெட்டிப்பு தன்மைகளிலிருந்து விலகி அதனுடைய நடுநிலையிலிருந்து இவங்க செயல்பட்டுட்டு வரணும். இயற்கையாகவே வந்து இவங்க அந்த குணம் படைத்தவங்க தான். பட் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இவங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியாது. இவங்க வந்து எப்படின்னா தனக்குள்ளே இருக்கிறத விட்டுட்டு வெளியே இருக்கிற விஷயங்களை பார்த்து சஞ்சலங்களுக்கு உள்ளாக்கப்படுவாங்க. ஏன்னா இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்கள் இருக்கும். என்னடா எல்லாரும் இப்படி இருக்காங்க, நம்ம மட்டும் இப்படி இருக்குமே அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக ஓடும். பட் இவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியறதில்லை. இவங்க எந்த விஷயத்தில் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மைகளை தான். வாழ்க்கையில் எல்லா மனிதர்களும் அது கிடைக்காம தான் இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. பட் இவங்கக்கிட்ட அது இருந்தும் கூட மற்றவங்க தள்ளாடி ஓடிக்கிட்டு இருக்கிறத பார்த்து இவங்க வியந்துக்கிட்டு இருப்பாங்க. எப்பவுமே தாங்கிட்ட ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் அதுக்கு மதிப்பு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு தான் இவங்ககிட்ட இயற்கையாகவே அந்த விஷயம் இருக்குது. பட் அதை இவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு யதார்த்த நிலைகளில் இருக்கும். பட் குடும்ப உறவுகள் வகையில் நிறைய கலவையான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது குடும்ப உறவுகள் வகையில் நல்ல விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம், சில ஆகாத விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். ஸோ கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். ஒரே மாதிரியான விஷயங்களை எல்லா நேரத்திலும் எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்க முடியாது. அது பெற்றோர்களாகட்டும், உடன்பிறப்புகளாகட்டும், கணவன் மனைவி உறவுகளாகட்டும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், எல்லாமே அப்படித்தான். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் பிறந்தவங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதீதமான ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்க, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விட்டு கொடுக்காதவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதும் இவங்களுக்கு கொஞ்சம் காலதாமதமாக இருக்கும். பெரும்பாலும் இவங்க வந்து வாழ்க்கை துணையை அனுசரித்து போகக்கூடிய வகையில் தான் இருக்கும். பெரும்பாலான விஷயங்கள் பார்த்திங்கன்னா அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது அதிகமாக தென்படும். சொத்து சுகங்கள் மற்றும் பொருளாதார ரீதியான விஷயங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட ஒரு அளவான அமைப்போடு வேலை செய்யும். அதாவது ரொம்ப பெரிதளவுலையும் எதையும் எதிர்பார்க்க முடியாது, அதுக்காக ரொம்ப குறைவான விஷயங்களும் எதிர்பார்க்க முடியாது. பெரும்பாலும் இந்த சொத்து சுகங்கள் பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்களை காட்டிலும் இவங்க உடன் இருப்பவங்களுடைய விஷயங்கள் மூலமாக அல்லது அவங்க மூலமாக அது இவங்களுக்கு உபயோகப்பட்டுட்ருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்க வந்து கொஞ்சம் சர்வீஸ் ஓரியன்டான விஷயங்களில் ஈடுபட்டு வருவது இவங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். மற்றவங்களுக்கு உதவக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரியான அமைப்புகள் தான் இவங்களுக்கு பெரும்பாலும் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சூட் ஆகும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் காரியங்களை ஆற்றுவது தான் இவங்களுக்கு சாலச்சிறந்ததாக இருக்கும். பெரும்பாலும் இவங்க வந்து எதிர்பார்ப்புகளோடு செய்யக்கூடிய விஷயங்கள் இவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிறதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் மற்றவர்களுக்கு உதவும் நோக்கத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவங்க செய்யக்கூடிய விஷயங்களில் இவங்களுக்கு சிறப்பான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அதுபோல் அந்த வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நார்மலாகவே இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஸோ ஓவராலாக இந்த அக்டோபர் மாதம் 15 தேதி முதல் 30 தேதி வரை பிறக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் உண்மையிலே இவங்க வந்து ஒரு வல்லவர்கள் தான், திறமையானவர்கள் தான். ஆனால் அதை அவர்கள் புரிந்து கொண்டு அதை எப்படி வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.